உண்ணும் சோறும் பருகு நீர் தின்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணன் எம்பெருமான் என்றென்றே கண்கள் நீர் மல்கி மண்ணினுள்ளவன் சேர் வளம் மிக்கவன் ஊர் வினவித்தின்னம் என் இளமான் புகும் ஊர் திருக்கோளூரே. கங்குலும் பகலும் கந்துயில் அறியால் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும் தாமரை கண்ணென்றே தளரும் எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டு என்னும் இருநிலம் கைதுழாவிருக்கும் செங்கையில் பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் செய்கின்றாயே என் செய்கின்றாய் என் தாமரை கண்ணா என்னும் கண்ணீர் மல்க இருக்கும் என் செய்கேன் இருநீர் திருவரங்கத்தாய் என்னும் எவ்வுயிர்த்துயிர்த்து உருகும் முன் செய்த வினையே முகப்படாய் என்னும் முகில் வண்ணா தகுவதோ என்னும் முன் செய்தி உலகம் உண்டு வீழ்ந்து அளந்தாய் என்கொலோ முடிகின்றது இவ்வட்கே. வட்கிலேல் இறையும் மணிவண்ணா என்னும் வானமே நோக்கும் மையாக்கும் உட்குடை அசுரர் உயிரெலாம் உண்ட ஒருவனே என்னும் உள்ளுருகும் கட்கிலி உன்னை காணுமாறருளாய் காகுத்தா கண்ணனே என்னும் திட்கொடி மதில் சூழ் திருவரங்கத்தாய் இவள் திறந்து என் செய்திட்டாயே. இட்ட காலிட்ட கையலாயிருக்கும் எழுந்துளாய் மயங்கும் கைகூப்பும் கட்டமே காதலென்று மூர்ச்சிக்கும் கடல் வண்ணா கடியை காணென்னும் வட்டவாய் நெமி வலங்கையாய் என்னும் வந்திடாய் என்றென்றே மயங்கும் சிட்டனே செழுநீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் சிந்தித்தாயே. சிந்திக்கும் திசைக்கும் தேருகை கூப்பும் திருவரங்கத்துளாய் என்னும் வந்திக்கும் ஆங்கே மழை கண்ணீர் மல்க வந்திடாய் என்றென்றே மயங்கும் அந்திப்போது அவுணன் உடலிடந்தானே அலைகடல் கடைந்த ஆரமுதே. சந்தித்துஞ்சரணம் சார்வதே வலித்த தையலை மையல் செய்தானே. மையல் செய்தென்னை மனம் கவர்ந்தானே என்னும் மாய மாயனே என்னும் செய்யவாய் மணியே என்னும் தன் புனல் சூழ் திருவரங்கத்துள்ளாய் என்னும் வெய்யவால் தண்டு சங்கு சக்கரம் வில்லேந்தும் விண்ணோர் முதல் என்னும் பைகொள் பாம்பனையாய் இவள் திறத்தருளாய் பாவியேன் செயற்பால் அதுவே. வாழ துன்பங்கள் இன்பங்கள் படைத்தாய் பற்றிலார் பற்ற நின்றானே. காலச்சக்கரத்தாய் கடலிடம் கொண்ட கடல் வண்ணா கண்ணனே என்னும் செயல்கொள் தன் புனல் சூழ் திருவரங்கத்தாய் என்னும் என் தீர்த்தனே என்னும் கோலமாமழைக்கண் பனிமல்க இருக்கும் என்னுடை கோமலக் கொழுந்தே கொழுந்துவானவர்கட்கு என்னும் குன்றேந்தி கோணிரை காத்தவன் என்னும் அழுந்தொழும் ஆவி அனலவ் உயிர்க்கும் அஞ்சன வண்ணனே என்னும் எழுந்து மேல் நோக்கி இமைப்பிழல் இருக்கும் எங்கனே நோக்குகேன் என்னும் செழுந்தடம் புனல் சூழ் திருவரங்கத்தாய் என் செய்கேன் என் திருமகட்கே என் திருமகள் சேர் மார்பனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் என் திரியற்றால் இடந்து நீ கொண்ட நிலமகள் ஏல்வனே என்னும் அன்றெழுதெழும் தழுவி நீ கொண்ட ஆய்மகள் அன்பனே என்னும் தென் திருவரங்கம் கோயில் கொண்டோனே தெளியிலேன் முடிவிவள் தனக்கே.